ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் எண்பது. அபிமன்யு வதம். தாங்கள் தீர்மானித்திருந்தபடி அபிமன்யு வியூகத்தை உடைத்த பாகத்தில் அவனை பின்தொடர்ந்து பாண்டவர்கள் நுழையப் போனார்கள். இதை கண்டு திருத்தராஷ்டிரனுடைய மருமகனும் மகா பராக்கிரமசாலியும் சிந்து தேசத்து ராஜனுமான ஜெயத்ரதன் பள்ளத்தாக்கில் யானை இறங்குவது போல பாண்டவர்கள் மேல் படையுடன் பாய்ந்தான். அவனுடைய தைரியத்தையும் சமயத்துக்கு தகுந்தபடி யோசித்து செய்த சாதுரியத்தையும் பார்த்த கௌரவசேனை மறுபடியும் தைரியம் கொண்டது. ஜெயத்ரதன் பாண்டவர்களை தடுத்த இடத்தில் படை வீரர்கள் பலமாக கூடி வியூகத்தின் பிளவு மறுபடி மூடப்படுமாறு செய்தார்கள். சிந்து தேசத்தினுடைய வெள்ளி பன்றி கொடியை பார்த்து கௌரவ சேனை உற்சாகமடைந்தது. அபிமன்யுவினால் உண்டாக்கப்பட்ட வியூக உடைப்பு அடைக்கப்பட்டு மறுபடி நன்றாக ஒன்று சேர்ந்து பூர்த்தி செய்யப்பட்டது. யுதிஷ்டிரன் ஒரு பல்லத்தை பிரயோகித்து ஜெயத்ரதனுடைய வில்லை அறுத்தான். கண்ணிமைப்பதற்குள் அவன் வேறு ஒரு வில்லை எடுத்து பத்து பாணங்களை தர்மபுத்திரன் மேல் வீசி வீசி அவனை சங்கடப்படுத்தினான். பீமசேனன் ஜெயத்ரதனுடைய வில்லையும் தேரின் கொடி குடை எல்லாவற்றையும் பாணங்களால் நாசம் செய்து பூமியில் தள்ளினான். சிந்துராஜன் தயங்காமல் மறுபடியும் வேறு வில்லை எடுத்து பீமனுடைய வில்லை அறுத்து தள்ளினான். பீமனுடைய தேர் குதிரைகளையும் வீழ்த்தினான். பீமசேனன் தன் தேரினின்று இறங்கி சாத்தியகியின் தேரில் ஏற வேண்டியதாயிற்று. இவ்வாறு ஜெயத்ரதன் மிகுந்த சாமர்த்தியமாக வியூக உடைப்பை உடனே அடைத்து விட்டு பாண்டவர்கள் உள்ளே நுழையாமல் செய்துவிட்டான். உடனே அபிமன்யு சகாயமற்று நிர்கதியாக நின்றான். கௌரவ சேனைக்குள் புகுந்த சுபத்ரா புத்திரன் தன்னை எதிர்த்த வீரர்களையெல்லாம் வீழ்த்தினான். தனியாக நின்ற அவனை எதிர்க்க வந்தவர்கள் அனைவரும் சமுத்திரத்தில் புகுந்த நதிகளைப் போல் இருந்த இடம் தெரியாமல் மறைந்தார்கள்.
துரியோதனனுடைய குமாரன் லக்ஷ்மணன் என்பவன் மிகவும் காந்தியும் வீரமும் கொண்ட பாலன். அனைவரும் பின்வாங்கிய போது இவன் பயமின்றி அபிமன்யுவை எதிர்க்க வந்தான். இதைக் கண்டவுடன் புறங்காட்டிச் சென்று கொண்டிருந்த பல கௌரவ வீரர்கள் திரும்பி வந்து துரியோதனனுடைய குமாரனுக்கு சகாயமாக நின்று போர் புரிந்தார்கள். மலை மேல் மழை பெய்வது போல் அபிமன்யுவின் பேரில் அம்புகளை பொழிந்தார்கள். துரியோதனனுடைய மகன் லக்ஷ்மணன் மிக்க பராக்கிரமத்துடன் போர் புரிந்தான். முடிவில் சுபத்ரா குமாரன் எய்த ஒரு பல்லடம் சட்டை உரித்த பாம்பு போல் லக்ஷ்மணனை தாக்கிற்று. அழகிய மூக்கும் புருவங்களும் பளபளவென்று கூந்தலும் குண்டலங்களும் பொருந்திய அந்த வீரன் இறந்து விழுந்தான். ஆஹா என்று கௌரவ சேனையில் துயரச் சத்தம் கிளம்பிற்று. இந்த பாதகனான அபிமன்யுவை கொல்லுங்கள் என்று துரியோதனன் உரக்கக் கத்தினான். துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமன், பிருகத்பாலன், கிருதவர்மன் ஆகிய ஆறு மகாரதர்களும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டார்கள். துரோணர் கர்ணனை நெருங்கி, இவனுடைய கவசத்தை உடைக்க முடியாது, சரியாக குறிபார்த்து குதிரை கடிவாளங்களை அறுத்துவிடு, பின்புறத்திலிருந்து இவன் மேல் ஆயுத பிரயோகம் செய் என்று சொன்னார். சூரியகுமாரனும் அவ்வாறே செய்தான். பின்புறத்திலிருந்து விடப்பட்ட அம்புகளால் அபிமன்யுவினுடைய வில் அறுக்கப்பட்டது. குதிரைகளும் சாரதியும் கொல்லப்பட்டு அபிமன்யு தேரிழந்தவனாகவும் தேரிழந்தவனாகவும் வில் அற்றவனாகவும் செய்யப்பட்டான். க்ஷத்ரிய சௌரியத்தின் அவதாரமே போல் அபிமன்யு அந்த சமயம் கத்தியும் கேடயமும் கையில் எடுத்துக்கொண்டு நின்றான். அவன் அப்போது காட்டிய சாமர்த்தியம் யுத்த களத்திலுள்ள வீரர்களுக்கெல்லாம் வியப்பை உண்டாக்கிற்று. தன்னை ஒன்று போல் கூடி எதிர்த்த அனைவரையும் கத்தி சஞ்சாரம் செய்து தாக்கினான். தரையில் கால் வைத்து நிற்காமல் ஆகாயத்தில் பறந்து யுத்தம் செய்பவனைப் போலவே காணப்பட்டான். துரோணர் அபிமன்யுவின் கையிலிருந்த கத்தியை ஒரு பாணத்தினால் வெட்டினார். கர்ணன் கூர்மையான அம்புகளைச் செலுத்தி அவன் கேடயத்தை சிதற அடித்தான். உடனே அபிமன்யு ரதத்தின் சக்கரத்தை சுழற்றி கையில் எடுத்துக்கொண்டு சுதர்சனதாரியான மகாவிஷ்ணுவைப் போலவே விளங்கினான்.
தேர்ச்சக்கரத்திலிருந்த புழுதி அவன் உடல் மேல் படிந்து அவன் ஸ்வபாவமான அழகு இன்னும் அதிகமாகவே பிரகாசித்தது. இரண்டாவது ஜனார்தனனைப் போல அபிமன்யு ஒரு க்ஷணகாலம் பயங்கரமாக போர் நடத்தினான். பிறகு சேனை முழுவதும் அவனை தாக்கி அவன் கையிலிருந்த தேர்ச்சக்கரம் துண்டு துண்டாகும்படி செய்தது. துச்சாதன புத்திரன் அச்சமயம் கதையை எடுத்துக்கொண்டு அபிமன்யுவை தாக்க வந்தான். அபிமன்யுவும் கதாயுதம் எடுத்துக்கொண்டு இருவரும் ஒருவரையொருவர் அடித்துக்கொண்டு போர் துவக்கினார்கள். இருவரும் கீழே விழுந்தார்கள். பிறகு துஷ்சாதன குமாரன் முதலில் எழுந்தான். சுபத்ரா குமாரன் எழுந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அவன் தலையில் துஷ்சாதனனுடைய குமாரன் கதாயுதத்தால் அடித்தான். பல பேர்களை ஒருவனாக இருந்து எதிர்த்து யுத்தம் செய்த சிரமத்தினால் மயக்கமடைந்திருந்த அபிமன்யு அந்த அடிக்கு இரையாகி உயிரிழந்தான். தாமரை ஓடையை யானை கலக்குவது போல் பெரும் கௌரவ சேனையை கலக்கிய சுபத்ரா புத்திரனை பலர் சேர்ந்து கொண்டு இவ்வாறு கொன்றார்கள் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்குச் சொன்னான். அவ்வாறு கொல்லப்பட்ட அபிமன்யுவை உம்மை சேர்ந்தவர்கள் சூழ்ந்து கொண்டு காட்டு வேடர்களைப் போல் கூத்தாடி சந்தோஷப்பட்டார்கள். உண்மையான வீரர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஒழுகிற்று. ஆகாயத்தில் பறந்து வட்டமிட்டு கொண்டிருந்த பறவைகள் இது தர்மமல்ல, தர்மமல்ல என்று அலறிச் சொல்வது போல் சப்தமிட்டன. கௌரவ வீரர்கள் அபிமன்யு வதத்தை பற்றி மகிழ்ச்சியடைந்து சிம்மநாதம் செய்தார்கள். திருதராஷ்டிரனுடைய மகன் யுயுத்சு மட்டும் மிகுந்த கோபம் கொண்டவனாக, இது தகாது, யுத்த தர்மத்தை அறியாத க்ஷத்திரியர்களே, வெட்கப்படுவதற்கு பதில் சிம்மநாதமா செய்கிறீர்கள்? பெரிய அம் அதர்மத்தை செய்துவிட்டு நெருங்கி நிற்கும் அபாயத்தையும் அறியாமல் மூடர்களைப் போலல்லவா சந்தோஷப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஆயுதத்தை தூக்கி எறிந்துவிட்டு யுத்த அரங்கத்திலிருந்து விலகினான். யுயுத்சு தர்மத்திற்கு பயந்தவன். அவன் பேச்சு கௌரவர்களுக்கு பிடிக்கவில்லை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.